அனைவருக்கும் வணக்கம். என் பேர் ஹேரிஷ் முகுந்தன். நான் எஸ்எம்கே உடுத்திராம்லேருந்து வரேன். இன்னைக்கு நான் சித்தத்துள் சித்தமாய் முனைவர் தமிழ்மணி சி வடிவேலு அவர்களோட சித்தத்துள் சித்தமாய் என்ற சிறுகதை தொகுப்புல சரிகம பதனி சுரங்கள் என்ற ஒரு கதை புத்தகத்தை பத்தி சுருக்கத்தை கூற போறேன். இந்த கதை புத்தகத்துல வந்துட்டு ஆஹ், பாடகர் பசுபதி, கலைஞர் பசுபதி அவர்களை பற்றி பேசியிருக்காங்க. பசுபதி என்றவர் வந்துட்டு ஒரு ஹார்மோனியம் வாசிக்கக்கூடிய ஆளு. ஆஹ் கூடுதலாக ஹார்மோனியம் வாசிச்சுக்கிட்டு மிகவும் நன்றாக பாடக்கூடிய ஆளு. டி டி எம் சவுந்தரராஜனை சவுந்தரராஜனோட ஆஹ் ஈடு கொடுத்து அவர் பாடக்கூடிய ஆள் அவரு. ஆஹ் எட்டு ஆண்டுகளுக்கு முன்ன தமிழ்நாட்டுல நடைபெற்ற ஆஹ் ம- ஒரு இசை மன்றத்துல கலந்துகிட்ட அவருக்கு கலைச்செம்மல் என்ற பட்டம் வழங்கப்பட்டது அன்னைக்கு. ஆஹ் சில மாதங்கள் கழித்து அவர் ஒரு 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 ஆஹ் ஒரு பட்டறைக்கு போய் சிறப்புரை ஆற்ற போயிருந்தாரு. அந்த பட்டறையில சொல்லியிருந்தாரு, இந்த மாதிரி நம்மளுக்கு யாருக்குமே தெரியாத ஒரு விஷயம், அதாவது சங்கீதம் வந்துட்டு ஆஹ் கர்ண கன்னடத்துல உருவாயிருக்கு அப்படின்னு ஆஹ் நிறைய பேர் சொல்றாங்க. ஆனா அது போய் கன்னடம் உண்மை சங்கீதம் உண்மையிலே தமிழ்நாட்டுல தான் உருவானுச்சு. ஆஹ் சங்கீதம், பரதநாட்டியம் போன்ற பாரம்பரிய கலைகளை வந்துட்டு கர்நாடம் என்றவர் தயாரிச்சாரு. கர்நாடம் என்ற பேர்ல இருக்கிறவர் ஒரு கண்டுபிடிச்சாரு. ஆனா அதையே தொடங்கி கண் எல்லாரும் என்ன நினைச்சிட்டாங்கன்னா, அவர் மறைந்ததுக்கு அப்புறம் கர்நாடகம்னா கன்னட நாட்டில் உருவானது அப்படின்றது சுத்த பொய். ஆஹ் தமிழ்நாட்டுலதான் இந்த சங்கீதம் எல்லாமே உருவானுச்சு. சில மாதங்கள் கழித்து அஹ், பக்கவாத நோய் வாய்ப்பட்டு அவர் அஹ், அவர் இருந்தாரு. அந்த அந்த சமயத்துல யாருமே வந்து அவரை பார்க்கவே இல்லை. அதுக்கப்புறம் சில மாதங்கள் கழித்து அவர் இறந்துட்டாரு. ஆஹ் பூ மேல ஈ அந்த வண்டுகள் மொய்க்கிற மாதிரி அவ்வளவு பேர் வந்திருந்தாங்க அந்த அன்னைக்கு. பிறகு அவர் இறந்து அந்த சடங்குக்கு அஹ், சடங்குலாம் முடிந்த பிறகு சில மாதங்கள் கழித்து அஹ், இசை அஹ், ஏற்பாட்டாளர்கள் மூணு பேர் வந்து அவர் அவரை பார்க்க வந்திருக்காங்க. ஆனா அந்த இடத்துல அவங்களுக்கு ஒரு அதிர்ச்சி, அதாவது அவர் இறந்துட்டாரு. அவருக்கு அவருக்கு மௌன அஞ்சலி செலுத்திட்டு இந்த மாதிரி அவருக்கு நாங்க அவரோட நினைவலைகள் வச்சு அவருக்கு ஒரு நினைவேந்தல் நிகழ்ச்சி செய்யலாம்னு நினைக்கிறோம் அப்படின்னு. ஆனா அவர் மகன் கொஞ்ச நேரம் மௌனமா இருந்தாரு. அதுக்கப்புறம் அவர் சொன்ன வார்த்தை அந்த மூவருக்கு, அந்த த- அந்த இசையில வந்தவங்களுக்கு மூணு மூணு பேருக்குமே அறிந்தது போல் இருந்தது. ஏன்னா அவங்க மகன் சொன்னாரு, அவர் நோய்வாய்ப்பட்டு இருந்தப்ப யாருமே வந்து பார்க்கல, இறந்ததுக்கு அப்புறம் அவரோட நினைவேந்தல் அது தேவையில்லைன்னு நினைக்கிறேன் அப்படின்னு. அதாவது இதுல இருந்து என்ன தெரிய வருதுன்னா, ஆஹ் இருக்கிறத வச்சு இருக்கும் போது அதோட அருமை தெரியாதுல்ல. சோ இருக்கிறத வச்சு சந்தோஷமா வாழுங்க. ஆஹ் இருக்கும் பொழுது அதை நன் நன்றாக பயன்படுத்தி கொள்ளுங்க. நன்றாக ஒருத்தங்க ஒருத்தங்க இருக்கும் போதே அவங்கள நன்றாக பார்த்து கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.